ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பேன் கார்டு விஷயமா கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் ஷேர் பண்ணியிருக்காங்க. பேன் கார்டு, ஆதார் கார்டு இதுக்கான டெட்லைன் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 31 சொல்லியிருக்காங்க. டிசம்பர் 31, 2025க்குள்ள நீங்கள் பண்ணிடணும். நம்ம இந்தியாவில் ஆதார் கார்டு பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஆவணமாக இருக்குது. ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃபாக பயன்படுத்துகிறாங்க. பேன் கார்டை பொறுத்த வரைக்கும் நிதி பரிவர்த்தனைகள், சம்பளம், முதலீடுகள் இது மாதிரி அனைத்திற்கும் கட்டாயமாக இருக்குது. பேன் கார்டு வைத்துள்ள அனைவருமே பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு கூட பேன் கார்டு லிங்க் பண்ணி ஆகணும் கவர்மெண்ட் சொல்லியாச்சு. இது லிங்க் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் கொடுத்துறாங்க. டைம்லாம் முடிஞ்ச அப்புறமேட்டுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைன் பே பண்ணி தான் லிங்க் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த ஃபைன் பே பண்ணி லிங்க் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 31க்குள் பண்ணிடணும். டிசம்பர் 31 தாண்டுச்சுன்னா ஜனவரி 1, 2026 முதல் உங்கள் பேன் கார்டை வந்து இன்ஆக்டிவ் பண்ணுருவாங்க. சப்போஸ் நீங்கள் லிங்க் பண்ணலன்னா உங்கள் பேன் கார்டை செயலிழக்கம் செஞ்சுருவாங்க, இன்ஆக்டிவ் பண்ணுருவாங்க. அதனால் என்னெல்லாம் பாதிப்பு வரும்னு பார்த்தீங்கன்னா சம்பளம் வராமல் போகலாம் சொல்கிறாங்க. சேலரியை வந்து ஹோல்ட் பண்ணுருவாங்க. புதிய முதலீடு செய்ய முடியாது. பங்கு சந்தையில் முதலீடு நிற்கும் சொல்கிறாங்க. வருமான வரி கணக்கு தாக்கல் செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாமல் டேக்ஸ் ரீஃபண்ட் கிடையாது சொல்கிறாங்க. இது விஷயமா வருமான வரித்துறையை பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஜனவரி 1, 2026 முதல் பேன் கார்டு செயலிழக்கும், வருமான வரி தாக்கல் பண்ண முடியாது, சம்பளம் நிறுத்தப்படலாம், எஸ்ஐபி முதலீடுகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படும்ட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இந்த பேன் கார்டு லிங்க் பண்ணி ஆகணும்னா கண்டிப்பாக 2017க்கு முன்னாடி பேன் கார்டு வாங்கிய அனைவரும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் கூட லிங்க் பண்ணி ஆகணும். 2017க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வாங்கியிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆதார் பேஸ் பண்ணி தான் பேன் கார்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறப்பவே ஆதார் கூட பேன் லிங்க் ஆகிருக்கும். ஸோ 2017க்கு முன்னாடி பேன் கார்டு யாராவது வாங்கியிருந்தீங்கன்னா ஆதாரை லிங்க் பண்ணாமல் இருந்துச்சுன்னா லிங்க் பண்ணிக்கோங்க. உங்கள் பேன் நம்பர் கூட ஆதார் லிங்க் பண்ணியிருக்கா இல்லையா ஸ்டேட்டஸ் பார்க்கணும்னா incometax.gov.in இந்த வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் லிங்க் பண்ணி ஆகணும்னா லிங்க் ஆதார் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது ஆப்ஷன் போனீங்கன்னா உங்கள் பேன் நம்பர், ஆதார் நம்பரை என்டர் பண்ணிவிட்டு வேலிடேஷன் பண்ணணும். அப்புறம் ஓடிபி வந்து ரிசீவ் ஆகும். ஒன்ஸ் சப்மிட் பண்ணிங்கன்னா உங்கள் ஆதாரம் பேனும் லிங்க் பண்ணிக்கலாம் ஈஸியாக. ஸோ முக்கியமாக அந்த பேனையும் ஆதாரையும் டிசம்பர் 31க்கும் லிங்க் பண்ணலன்னா உங்கள் பேன் கார்டு வந்து செயல் இருக்கும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு நிதி பரிவர்த்தனையும் வங்கி பணமாற்றமோ முதலீடும் செய்ய முடியாதுன்ட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ யாராவது லிங்க் பண்ணாமல் இருக்கீங்களோ சீக்கிரமாக லிங்க் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.